உங்களுக்கு தெரியுமா, நண்டோட காலில் தான் சுவை அதிகமாக இருக்குன்னு? அது போல ஆரோக்கியமும் ஊட்டச்சத்தும் அதிகமாக இருக்கிறது நண்டோட காலில் தாங்க. நிறைய பேர் நண்டு வந்து உடல் பகுதி அந்த சத பகுதியில தான் சுவை அதிகமாக இருக்கும், கால் பகுதியை சாப்பிட்றதே கிடையாது. ஏன்னா அதை கடிச்சு சாப்பிட டைம் எடுக்கும் அப்படின்னு அதை விட்டுருவாங்க. ஆனால் இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் உடனடியாக செஞ்சு சாப்பிடுவீங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். Kayal Samayal பகுதியை இப்போ தான் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ நேத்தி நாங்கள் மார்க்கெட் போயிருந்தோம். அங்கே மார்க்கெட்டில் போய் நண்டு வாங்கிட்டு வந்தோம். அவங்களே சுத்தம் பண்ணி கொடுத்துட்டாங்க. சதப்பகுதியை குழம்புக்காகவும் கால் பகுதியை நான் வந்து soup வைக்கிறதுக்காகவும் இன்னைக்கு நான் எடுத்துக்கிட்டேன்.
நண்டை பற்றி
உங்களுக்கு சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு ஒரு கொஸ்டினும் கேட்கிறேன், அதுக்கு நீங்க பதில் தெரிஞ்சா ஏவா பியா சியான்றதையும் சொல்லுங்க. நண்டின் கால் பகுதியில் என்னென்ன சத்துக்கள் இருக்கு? ஏ வந்து விட்டமின் ஏவா, பி வந்து விட்டமின் B12, C வந்து விட்டமின் டியா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே யோசிச்சுக்கிட்டே நம்ம எப்படி செய்யறோம் அப்படின்றத பார்க்க போறோம். இப்போ நான் வந்து உரல்ல பூண்டு ஒரு 6 பல்லும் இஞ்சி ஒரு சின்ன துண்டும் எடுத்திருக்கேன். அதை 1 2 தட்டியிருக்கேன். இதுல 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு அதையும் இதுல தட்டி நம்ம சேர்க்க போறோம். இப்போ பேன்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுங்க. பொடிசா நறுக்கி வச்சிருக்க பல்லாரி வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம் அப்படின்னா சுவை அதிகமாக கொடுக்கும். இது கூட நம்ம தட்டி வச்சிருக்க பூண்டு, இஞ்சி, மிளகு அதையும் சேர்த்துங்க. கருவேப்பிலை ஒரு கைக்குத்த அளவுக்கு சேர்த்துங்க. இது எல்லாமே சேர்த்து கொஞ்சம் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்டா போட்டிங்கன்னா சுவை மாறிடும். அதனால தான் தட்டி நம்ம இதில் சேர்க்கிறோம். தக்காளி 1 மீடியம் சைஸ் அளவுக்கு, அதோட உப்பும் தேவையான அளவுக்கு சேர்த்துங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், காயல் பெப்பர் மசாலா. இதில் வந்து எல்லாமே நம்ம சேர்த்துருக்கிறதுனால இந்த ஒரு மசாலா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டா போதுமானது. 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் இதில் சேர்க்கிறேன். இதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அந்த சுத்தம் செஞ்சு வச்சிருக்க நண்டு கால் பகுதியை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ மசாலா நல்லா சேரட்டும். அந்த சூப்பில் வந்து அந்த சாரெல்லாம் இறங்கும் போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இதை நல்லா குக் பண்ணிட்டோம் அப்படின்னா கடிச்சு சாப்பிடும்போது அந்த ஓடு தனியாக வந்துடும். அதில் உள்ள உள்ள பகுதி ரொம்பவே சுவையாக இருக்கும், சத்துக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பாயில் பண்ண வைக்கிறேன். அது நல்லா வத்திரிச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சாலே போதுமானது. 3 கப் தண்ணி வந்து 2 கப் அளவுக்கு ஆயிருக்கு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மேலே கொத்தமல்லி கொஞ்சமாக நெய் மட்டும் ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம சர்வ் பண்ணும்போது இதில் நீங்கள் மிளகுத்தூள் போட்டு கொஞ்சமாக சர்வ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஒரு காலையில் ஒரு 11 மணிக்கு சாப்பிடலாம். இல்லைன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை soup மாதிரி வச்சு குடிக்கலாம். இல்லை சாதத்தோட நீங்கள் ரசம் மாதிரி மிக்ஸ் பண்ணியும் சாப்பிடலாம். நண்டை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்து மருந்துக்காகவும் நிறைய அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சால் இதில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த சூப்பை நல்ல சூடாக சாப்பிடும்போது சுவை ரொம்பவே அதிகமாக இருக்கும். கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.